நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம் கடல் வானம் கூட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவும் சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஒர்க் தாங்க. இதை பார்த்திங்கன்னா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்பவே ஹாப்பிங்க. இவங்க என்னடா இது புது வீட்டில் இருக்காங்கன்னு பார்க்காதீங்க. இந்த வீடும் பார்த்திங்கன்னா எங்களோட வீடு தாங்க. இந்த வீடு கட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. அதனால் இப்போது பெயிண்டெல்லாம் அடிச்சிருக்கோங்க. பெயிண்டெல்லாம் அடிச்சுட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போது பெயிண்ட் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற பாத்திரம் பண்டமெல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டு எல்லாம் சூப்பராக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பெயிண்டெல்லாம் அடித்து முடிச்சதும் இப்போ இதெல்லாம் தாங்க நாங்கள் பளிச்சுன்னு கழுவி வைக்க போகிறோம். எப்பயுமே பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் நாம் கழுவுறது வழக்கங்க. பண்டகெல்லாம் வச்சாங்கன்னா இது போல் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற சாமானெல்லாம் எடுத்து வெளியே போட்டு நல்லா பளிச்சுன்னு கழுவி வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வைக்குவோங்க. இப்போ வந்து பெயிண்ட் அடிக்கிறதுனால பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுட்டு இருந்தோம். இப்போ பெயிண்டெல்லாம் அடித்து முடிச்சாச்சு. அதனால் பார்த்திங்கன்னா சூப்பராக எல்லா சாமானத்தையும் கழுவி நல்லா தொடச்சி வெயிலில் நல்லா காய வச்சுட்டு திரும்பவும் எடுத்து உள்ளே வச்சிடலாங்க. நம்ம பாத்திரம் வந்து வாங்கும் போது தெரியாது, இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்து வாங்கிடுவோம். கழுவும் போது தான் பார்த்திங்கன்னா தெரியும் இவ்வளோ பாத்திரம் சேர்ந்து போயிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா பித்தளை சாமான் தாங்க. பித்தளை சாமான் அம்மா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து கழுவிடுவாங்க. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அம்மா தாங்க கழுவுறாங்க. நாமெல்லாம் பார்த்திங்கன்னா அது கழுவுறதுக்கே தனியாக பவுடரெல்லாம் வாங்கி வச்சு கழுவுவோம். அம்மாலாம் இந்த மண்ணை வச்சு தேய்ச்சி சூப்பராக வந்து பள பள பளன்னு கழுவி எடுத்துடுவாங்க. ஆனால் நாம் அப்படி இல்லை, அப்படிலாம் இல்லை இல்லையா? பாருங்கள், கை வச்சு ஒரு சொம்பவே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் தேய்ச்சி தேய்ச்சி கழுவுவாங்க. நாமெல்லாம் டக்கு டக்குன்னு தேய்ச்சி கழுவி போட்டு போய்கிட்டே இருப்போம் பவுடர் வச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சித்தியும் கழுவுறாங்கங்க. எல்லா வேலையும் ஒரே ஆளாக செய்ய முடியாது. அதனால பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக சேர்ந்து தாங்க நாங்கள் எந்த ஒரு வேலை இருந்தாலும் செய்வோம். இப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாக இருக்கும். ஒருத்தர் கழுவி கழுவி கொடுக்க, இன்னொருத்தர் தொடச்சி தொடச்சி வைக்க சூப்பராக வந்து சாமான்லாம் கழுவி முடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கழுவி வச்சுருக்கோங்க. வெயிலில் நல்லா காய வைக்கணுங்க. வெயிலில் நல்லா காய வச்சுட்டு எடுத்து வைக்கும்போது தான் பார்த்திங்கன்னா புதுசு மாதிரி நல்லா பள பள பளன்னு இருக்கும். வெயில் அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் வச்சாலே நல்லா வந்து பள பளன்னு காஞ்சிரும். இங்கே பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் கழுவி கொடுக்குறாங்க, நான் வந்து துடைக்கிறேங்க. நல்லா வந்து காட்டன் துணி வச்சு நல்லா வந்து துடைச்சி எடுத்தோம் அப்படின்னா நல்லா பள பள பளன்னு ஆகிடுங்க.
நான் வந்து தொடச்சி தொடச்சி கொடுக்க கொடுக்க பார்த்திங்கன்னா அம்மா வந்து எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் வெயிலில் கவுத்துறாங்க. வெயிலில் கவுத்துட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து ஸ்லாப்லலாம் அடுக்கிட்டால் சூப்பராக ஆகிடுங்க. எப்பயுமே இது போல் கழுவுறது வழக்கங்க. இப்போ ஒரு மூணு நாலு வருஷமாக கழுவாது வச்சுட்டோம், பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய ஒட்டெல்லாம் சேர்ந்து போச்சு. அதனால் ஒரே மூட்டை எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவி வச்சாச்சு. இந்த வீட்டில் யார் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா யாருமே இல்லைங்க. நாங்கள் தான் போவோம். தோட்டம் இருக்குங்க, இங்கே பக்கத்துலேயே நம்ம தோட்டம்லாம் இருக்குது. தோட்டத்துக்கு போகும்போது இந்த வீட்டுக்கு போயிட்டு வருவோங்க. இது பார்த்திங்கன்னா தோட்டத்து வீடு மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹோம் டூர் பார்த்திங்கன்னா வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக ஷூட் பண்ணி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேங்க. ஹோம் டூர் பார்த்திங்கன்னா எடுக்கலை, சும்மா அங்கங்கே பார்த்திங்கன்னா ரேண்டம் வீடியோ தாங்க எடுத்துருக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபுல் வீடியோ பாருங்கள், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. காலையிலே பார்த்திங்கன்னா புது வீட்டான் சமைச்சு சாப்பிட்டு மதியம் சாப்பிட்றதுக்கும் சமையல் வந்து எடுத்துன்னு வந்துட்டோங்க. வெயிலுக்கு முன்னாடி நம்ம கழுவி கவுத்துட்டோம் அப்படின்னா நல்லா வந்து காஞ்சிடும். சாமான்லாம் கவுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கீழே வந்து நல்லா வந்து பெருக்கிட்டோங்க. கீழேயும் பார்த்திங்கன்னா பெயிண்ட்டு தான் அடிச்சிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த பெயிண்ட் அடிச்சுட்டா இந்த மழையெல்லாம் வந்ததுக்கப்புறமா நம்ம காரினா தான் காரியை போட்டிருந்தாலே கொஞ்சம் பாசை பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஒரு சில டைமில் வழுக்கும் வழுக்கும். அதனால பார்த்திங்கன்னா இங்கேயும் கீழேயும் பெயிண்ட் அடித்தாச்சு. இப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடு பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக தாங்க இருக்கும். ஆனால் ரொம்ப பிடிக்குங்க எனக்கு. ஏன்னா இந்த வீட்டில் வந்து கழுவுறது துடைக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிடும். அதே இப்போ நாம் இருக்கிற வீட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப வீடு கழுவணுன்னா காலையில் ஆரம்பித்தா மதியம் சாயந்தரம் கூட ஆகிடுங்க. அந்த அளவுக்கு டீப் க்ளீன் பண்ணால் தான் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே அப்படி இல்லைங்க, ஒரு ஒரு மணி நேரத்துலேயே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து கழுவி முடிச்சிடலாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த வீடு எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க, சூப்பராகவும் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா இந்த மரம் செடி கொடி பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம நிலமும் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா தேங்காய் மரம் தாங்க வச்சுருக்கோம். எல்லா மர எல்லா கொல்லிலையும் தேங்காய் மரமே வச்சாச்சு. பக்கத்துலேயே நம்ம கொல்லி இருக்கிறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். பக்கம் மொத்தமே கொல்லி தாங்க. ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் தாங்க இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா குட்டீஸ் வந்து விளையாடுறதுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இங்கெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள நாம் கெஞ்சி கூட்டின்னு போகிற மாதிரி ஆகிடுங்க. அங்கேருந்து வரும்போது நம்மக்கிட்ட அவங்க கெஞ்சுவாங்க, கொஞ்சம் கூட்டின்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கேருந்து போகும்போது நாம் கெஞ்சி கூட்டின்னு போகிற மாதிரி ஆகிடுங்க. வீட்டை சுற்றி சூப்பராக வந்து விளையாடுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா சில்வர் பாத்திரமெல்லாம் இது போல் நல்லா தொடச்சோன்னா பள பளன்னு பளன்னு ஆகிடும். இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி மேக்கர். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க வாங்கி. இன்னும் ஒரு வாட்டி செஞ்சதில் சும்மா கழுவும் போது கழுவி கழுவி எடுத்து வச்சுருக்குறோம், அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பாத்திரம் இருக்குது. இது கம்மிங்க, இன்னும் கொஞ்சமும் இருக்குது கழுவுறதுக்கு. கடையிலே பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். அடுப்பு பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வெரைட்டி அடுப்பு இருக்குங்க. ஸ்டவ்வு, அடுப்பு, அது மாதிரி கேஸ்லேயே சின்ன அடுப்பும் இருக்கும், பெரிய கேஸும் இருக்குங்க. நம்ம பார்த்திங்கன்னா பெரிய ஃபேமிலி அப்படின்றதுனால பெரிய அடுப்பும் வாங்கி வச்சுருக்கோங்க. இந்த அடிக்கிற வெயிலெல்லாம் வெயில் வெயிலெல்லாம் விறகு அடுப்பில் சமைக்கவே முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா இது போல் பெரிய அடுப்பு வாங்கி வச்சிட்டோன்னா சூப்பராக டக்கு டக்குன்னு சமைச்சு முடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு வந்து பாத்திரமெல்லாம் கழுவியாச்சுங்க. சூப்பராக வந்து கழுவி ஒரு மூணு மணி மூணுலேருந்து நாலு மணி நேரம் வெயிலில் நல்லா காய வச்சாச்சு. இப்போ எடுத்து உள்ளே வந்து நம்ம அடிக்கிட வேண்டியது தான். இங்கே பார்த்திங்கன்னா என்னோடய பாப்பா தாங்க எடுத்து எடுத்துன்னு போய் அம்மாக்கிட்ட கொடுக்குறா. அம்மா வந்து சூப்பராக உள்ளே வந்து அடுக்கி வச்சுருவாங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஒரு பாத்திரமும் அடுப்புலேயே வைக்காமல் சூப்பராக கொதிக்குதுங்க. நல்லா சுட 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 இருக்குது. ஒரு பாத்திரம் கூட துணி இல்லாமல் கையிலே பிடிக்க முடியலங்க, அந்த அளவுக்கு சூடாக இருக்குது. இந்த மாதிரி சூடானால் தான் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, பாக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்க, டிஃபின் பாக்ஸ் அந்த மாதிரி அதோட மூடியெல்லாம் கழட்டிட்டு தான் நம்ம கழுவி வைப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மூடியெல்லாம் நான் தேடி பூட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னா பாப்பா எடுத்துகிட்டு போய் அம்மாக்கிட்ட கொடுத்துருவோம். அம்மா பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து அடுக்கிடுவாங்க. இதெல்லாம் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாக தாங்க இருக்கும். நம்ம எப்பயுமே செய்கிறதில்ல இல்லையா, அப்போ எப்போயாவது ஒரு வாட்டி தானே செய்வோம். அதனால் பார்த்திங்கன்னா குட்டீஸ் லீவில் இருக்கும்போதே இதெல்லாம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த பாத்திரமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெரிய பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா மூடிங்க, பர்த்தனோட மூடிங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா அம்மா ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து வாங்கி வச்சுக்கிறாங்க. இதை பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து கழுவி வந்து கவுத்தாச்சுங்க. இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா நாங்கள் எதுவுமே பார்த்திங்கன்னா புது வீட்டுக்கு எடுத்துன்னு போகல. இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூணில் ஒரு பங்கு தாங்க இங்கே இருக்குது. இன்னும் ரெண்டு பங்கு பார்த்திங்கன்னா புது வீட்டில் இருக்குதுங்க. இங்கேயும் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இது அங்கே இருக்கிறதும் பார்த்திங்கன்னா நம்ம கழுவி தான் வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு வந்து எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி என்னென்ன சமையல்னால் சாதம் தாங்க செஞ்சுருந்தோம். இது கூடவே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு குழம்பு செஞ்சுட்டோங்க. தேங்காய்லாம் போட்டு செஞ்சதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். காலையில் சாப்பிட்றதுக்கு தோசை தாங்க செஞ்சுருந்தேன். காலையில் தோசை உருளைக்கிழங்கெல்லாம் சாப்பிட்டு மதியம் சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அங்கே வேலை செய்கிறதுனால சமைக்க முடியாது. அதனால பார்த்திங்கன்னா சமையல் வந்து அங்கேயே வந்து செஞ்சு போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அங்கே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இங்கே வந்தாச்சுங்க.
இங்கே வந்ததும் பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் ஆரம்பிக்கலாங்க. ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கழுவ போகிறோம். சில்வர் பாத்திரம் ஒரு நாளைக்கு, பித்தளை பாத்திரம் ஒரு நாளைக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக வந்து கழுவுனோங்க. கழுவி பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வெயிலெல்லாம் கவுத்தாச்சு. சில்வர் வந்து ஒரு நாளைக்கு கழுவி எடுத்து ஸ்லாப்லேயும் வச்சாச்சு. இந்த பித்தளைலாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து கழுவி சூப்பராக வந்து தொடச்சி வெயிலில் காய வைக்கணுங்க. நம்ம எந்த அளவுக்கு கழுவுறோமோ அதை விட பார்த்திங்கன்னா நல்லா தொடச்சி வெயிலில் காய வச்சா தான் இது போல் பார்த்திங்கன்னா பாத்திரம் நல்லா பளபளன்னு தங்கம் போல் மின்னுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பார்த்திங்கன்னா நான் போடுற இது போல் ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வருங்க. இது போல் க்ளீனிங் ஒர்க் வேணும்னாலே மறக்காமல் கமெண்ட்.